நம்ம நெறைய பேர்கிட்டருந்து இன்ஸ்பிரேஷன் ட்ரா பண்ணியிருப்போம் லைஃப்ல. அந்த மாரி ஒரு சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்பயர் பண்ண பெர்சன் கூடயே நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னா, எனக்கு அது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளா இருந்துச்சு. அவங்க யாருன்னா, மேனாஸ் லைஃப் ஸ்டைல் மேனா தாங்க. இந்த ஒரு ரம்மியமான இடத்த சஜெஸ்ட் பண்ணது அவங்க தான். ஸ்வீட் மீம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப் வந்து ரவுண்ட் ராக்ல இருக்கு. இத பார்த்தோனவே இந்த ஆம்பியன்ஸ்க்காகவே போணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து இது டிசைட் பண்ணி இது போயிட்டு வந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. நெறைய கத அடிச்சோம். எத பத்தி பேசினோம் அப்படின்னு தெர்ல. ஆனா எல்லா கதையும் பேசிட்டோம். உள்ளூரு, வெளியூரு, வெளிநாடு. எல்- இந்த ஜீன்ஸ் படத்துல ஒரு டயலாக் வரும். சரி கல்யாணத்த பத்தி பேசிட்டியா? அப்படின்னு பிரசாந்த் சார் கேட்கும்போது ஐஸ்வர்யா ராய் மேம் சொல்லுவாங்க, இல்ல விசு, இப்பதான் ஸ்கூல் முடிஞ்சு, காலேஜ் முடிஞ்சு அப்படிதான் வந்திருக்கோம். நாளைக்கு வேணா கல்யாணத்த பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாரி நாங்க வந்து அ கத அடிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆ ஃபுட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த பிரெட் டோஸ்ட் தான் வந்து கொஞ்சம் ஒரு மாரி சொதப்பிருச்சு. இது ஃப்ரூட் பிரெட் அப்படின்னாங்க. நான் வந்து அத என்ன நினைச்சேன்னா, ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் மாரி இருக்கும் போல அப்படின்ட்டு. அதனால அது ரொம்ப ட்ரையா இருந்தது. பட் அந்த வாஃபிள் வந்து சூப்பரா இருந்தது. அது வந்து பிஸ்டாஷியோ வாஃபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு. போபா ட்ரிங்க்கும் ஓகே தான். சுமாரா தான் இருந்தது. ஆனா பயங்கர சுகருங்க. என்னால முடியவே இல்ல. பிஸியா எப்போதுமே ஓடிக்கிட்டு இருக்க நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு பிரேக் வேணும் அப்படின்னா, கண்டிப்பா இந்த மாரி ஒரு இடத்த நான் சஜெஸ்ட் பண்ணுவேன். நீங்களும் வந்து முடிஞ்சா ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு கூட இந்த மாரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. அப்புறம் உங்க லைஃபே ரீசெட் ஆயிடும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அப்படியே முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.